ஏய் ஏய் ஏறு ஏறு. தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர். நாட்டு குதிரை, நாட்டு குதிரை காப்போம். இது பாருங்கள், நாட்டு குதிரையில் கருப்புல நாசி. ஆனால் எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
2 வருஷம்.
குட்டிக்கு 2 வருஷம்னா இப்போ இன்னும் பல்லு படலை.
ஒன்றும் இல்லை.
இன்னும் பல்லு படலை. வேறு வண்டி கிண்டி எந்த பழக்கமும் கற்றுக் கொடுக்கல. ஆ,
ஒரு
எத்தனை சுழி சுத்தம்?
9.
9 சுழி. அதனுடைய தாயே?
அது 9 சுழி சுத்தம்.
9 சுழி சுத்தம். இந்த குட்டியும் இதனுடைய தாய். இப்போ இந்த குட்டிக்கு என்ன உயரம் இருக்கணும்? இது
வரும் ஒரு 46 வரும்.
46க்கு மேலே தான் இருக்கும். 46க்கு மேலே இருக்கும். பெண் குதிரை, 9 சுழி சுத்தம், கருப்பில் நாசி. இதோடைய தாயும் பார்த்தா ஒரு அது என்ன உயரம் இருக்கும்?
ஒரு 45 வரும்.
45 வரும். தாய் 45. கலரு செவலை.
சிகப்பு. ம்.
செவலை, அதுவும் பெண் குதிரை தான்.
ஆமாம்.
இந்த தாயும் இந்த குட்டியும் மாத்திருக்கு, அதாவது நல்ல ஒரு குணமுள்ள வெள்ளை கலரு இல்லை அப்ள கலரில் வண்டி பழக்கம், ஏர் சவாரி ரெண்டு பழக்கமும் இருக்கணும். ஆனால் அப்படி தானேண்ணா? இருந்தால் தாயும் குட்டியும் கொடுத்து மாத்தலுக்கு எடுத்துக்குவார். இல்லை காட்டுவாடியிலே ஒரு 55 இன்ச்சு இருந்தாலும் போதும். ஆனால் கலரில் வேணும். மெயினாக குணத்தில் வண்டி பழக்கம், ஏர் சவாரி ரெண்டுமே இருக்கணும். இப்போ அவரால் ரெண்டு குதிரையை பார்த்துக்க முடியலங்கிறதுக்காக தான் ரெண்டையும் கொடுத்துட்டு ஒன்று இருந்தால் போதுன்னு பார்க்குறாரு. அதுக்காக தான் மாற்றலை. மற்றபடி குதிரையிலையோ எந்த குறையும் கிடையாது. குதிரை நல்லா தங்கமான குணம், கடி இல்லாத இல்லை. என்ன இது வரைக்கும் வண்டி பழக்கம் கற்றுக் கொடுக்கல, ரோடு பக்கம் பிடிச்சிட்டு போகலை, அதனால் கொஞ்சம் மிரளுது. அதுவும் புது ஆளுங்களை பார்த்தா தான். மற்றதெல்லாம் நல்ல குணம்தான். அந்த தாயுடைய ஃபோட்டோவை நான் வீடியோவில் போடுறேன், பாருங்கள். யாருக்காவது தேவைன்னா இந்த குட்டியும் தாயும் ரெண்டுமே மாத்தலுக்கு. இல்லை ரெண்டுமே விலைக்கு வேணுன்னா கூட
ம்.
என்ன விலை ரெண்டுமே?
வந்து பார்க்கட்டும், பேசிக்கலாம்.
வந்து பார்க்கட்டும். ஒரு தோராயமாக ஒரு ரேட் சொன்னீங்கன்னா வந்து பார்ப்பாங்கல்ல.
அதான் வந்து உனக்கு தெரியாத ரேட்டா? ஒரு ரேட் நீயே சொல்லு.
சரிங்க, அவர் ரேட் சொல்ல விரும்பலை. வாங்குறதா இருந்தால் தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் பக்கத்தில் அந்த குதிரைங்க இருக்குது. நான் அவருடைய செல் நம்பரும் கொடுக்குறேன். வாங்குறதா இருந்தாலும் வந்து குட்டியை வாங்கிட்டு போங்க, இல்லை தாயும் பார்த்து வாங்கிட்டு போங்க. இல்லை ரெண்டுமே மாத்தலுக்கு இருந்தால் எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்த நல்ல குதிரையாக இருந்தாலும் காட்டு வழியாக இருந்தாலும் சரி, இல்லை நாட்டு குதிரையே 48 இன்ச்சு இருக்கணும் உயரம், நல்ல குணத்தில் வேணும். அப்படி இருந்தால் தகவல் கொடுங்க. அதை தாயுடைய வீடியோவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போது. ஐயா, உங்கள் பேர்?
கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜ், தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர்,
சேக்கண்டலி கூட்டுரோடு.
சேக்கண்டரி கூட்டுரோடு. இப்போ இந்த குதிரை எனக்கு எப்போ வச்சுருக்கீங்க ஐயா?
இது இப்போ ஒரு 2.5 வருஷம்.
2 வருஷமாக வச்சுருக்கீங்க.
எந்த ஒரு உதக்கடியெல்லாம் இல்லை.
நல்ல சேப்பு குணமாக இருக்கும்.
இப்போ இதுக்கு முன்னே ஏதாவது குதிரை வச்சுருந்தீங்களா, இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைமா?
இல்லை, நான் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைமு. பாருங்கள், பக்கத்துலேயே கோயில் இருக்கு, அதையும் காட்டுறேன். இது தாய். இது ஒரு 45-46 இன்ச்சு உயரம் இருக்கும். செவலை கலரு. அன்னைக்கு இது சுரங்களை தான் சேரும். 9 சுழி சுத்தம். ஆனால் வண்டி பழக்கம்லாம் போட்டு பார்க்கல.
எதுக்கு வண்டி பழக்கம் அவங்ககிட்ட இருந்துச்சு?
வண்டி பழக்கம் இருக்கான், ஆனால் ஐயா கடை வண்டி பழக்கம் இல்லாதனால போட்டு பார்க்கல. யாருக்காவது வேணும்னா இது தாய், நான் முதல்ல காமிச்சது அதனுடைய குட்டி. ரெண்டுமே விலைக்கு வேணாலும் கொடுக்க தயார், மாத்தலுக்கு வேணாலும் கொடுக்க தயார். பாருங்கள், ஐயா பார்த்துக்கிற கோயில் இதுதான். கருப்பணசாமிங்களா அது? கருப்பணசாமி கோயில். எப்பயுமே இந்த குதிரைங்க கோயில் பக்கத்துலேயே பாதுகாப்பாக இருக்கும். நல்ல குணத்தில் இருக்குது ரெண்டு குதிரைங்களுமே. மீண்டும் சொல்கிறேன், விலைக்கு வேணாலும் உண்டு, மாத்திரைக்கு வேணாலும் உண்டு. யாராக இருந்தாலும் அர்ஜென்ட் சேலு, உடனே மாத்தலுக்கும் அர்ஜென்ட்டு தான். ரெண்டு குதிரைங்க வச்சு ஒரு பார்த்துக்க மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா பாருங்கள், மாடுங்க இருக்குது, கன்றுக்குட்டிங்க இருக்குது, எல்லாமே அவர் பார்த்துக்கணும் இல்லையா? கோழிங்க இருக்குது, ஆடுங்க இருக்குது, எல்லாமே அவர் பார்த்துக்கணும். ஒரு ஆள் பார்த்துக்க ஆள் இல்லை, ஒருத்தரே அத்தனையும் பார்க்கணும். பாருங்கள், அங்கே ஒரு மாடு இருக்குது, இத்தனையும் பார்க்கணும் இல்லையா? பார்த்தீங்களா, இங்கே ஒரு மாடு இருக்குது.
இன்றைக்கி ரெண்டு மாடு விற்றுட்டேன்.
ரெண்டு மாடு சேல்ஸ் பண்ணிட்டாராம். அதனால தான் இந்த குதிரைங்க விற்பனை. உடனடியாக இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் என்னுடைய நம்பரும் கொடுக்குறேன், ஐயாவுடைய நம்பரும் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க வந்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கோங்க, மாத்திரை இருந்தாலும் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.